சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜும்மாவுடைய நாளை அடி எடுத்து வச்சிருக்கோம். சுபஹானல்லாஹ். இந்த ஜும்மாவுடைய நாளில் ஒரு அடியான் செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள் இருக்குது. இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் செய்து கொண்டால் போதும், ஜும்மா நாளுடைய எல்லா நன்மையுமே பெற்ற நற்பாக்கியசாலியாக நீங்கள் ஆவீங்க. ஏன்னா ஜும்மா நாள் வந்தாவே இந்த மூன்றை தான் அல்லாஹ் நம்மளிடத்துலேருந்து எதிர்பார்ப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதனால் எவ்வளோ பெரிய அமல்களை செய்வதை விடவும் இந்த அமல்களை நீங்கள் செய்வதே உங்களுக்கு இந்த நாளுக்கு போதுமானதாக இருக்கும். அந்த மூன்று விஷயங்களை நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதற்கு என்ன ஓதணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்கலாம். அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறது மறுமை நிகழக்கூடிய நாளாக இருக்குது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நினைவோடுவே இந்த ஜும்மாவை கழிக்க சொன்னாங்க. நீங்கள் எல்லாருமே இந்த ஜும்மா நாள் வந்தாவே நம்ம என்ன பண்ணிடணும், உலக ஆசைகளை விட்டு வெளியேறி மறுமையுடைய நினைப்போடு கழிக்கணும். அதுதான் முதல் சுன்னத்து. இந்த நாளுக்கான அருமையவே, இந்த நாளுக்கான அந்த நன்மையே நம்ம மறுமையை நினைப்பதன் மூலமாக தான் கிடைக்கும். அப்போ மறுமையை நினைக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம மனசு பக்குவப்படுமாமா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், இன்னும் வந்து இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. நம்ம விட்டுட்டு தான் போக போறோம்னு சொல்லிட்டு மனசு வந்து என்ன ஆகும்னா உலக ஆசையிலேருந்து பக்குவப்பட்டு நல்ல அமல்களை அதிகமாக செய்வதற்கு உதவுமாமா. அதனால மறுமையை நினைக்கணும், நல்ல அமல்களை அதிகப்படுத்தணும் இந்த நாள்ல. அதே போல மறுமையை நினைக்கிறவங்க கேட்க வேண்டிய ஒரு வார்த்தை என்னன்னா இஸ்திகஃபார், அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கணும். அப்ப மறுமையை நினைத்து இஸ்திகஃபார் செய்து நல்ல அமல்களை அதிகமாக்குவது தான் முதல் அமல். இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய சொல்லியிருக்காங்க. அப்ப இஸ்திகஃபாருக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் கடைசியா அதை வந்து ஒரே லைன்ல அமைத்து கொடுக்குறேன். முதல்ல நம்ம அமல்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வார்த்தையை பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஒட்டுக்கா ஓதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது இரண்டாவதாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சலவாத்து. ஜும்மாவுடைய நாள் வந்தால் என் மீது அதிகமாக சலவாத் ஓதுங்க, அந்த சலவாத் எங்கிட்ட கொண்டு வந்து காண்பிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ அவர்கள் நம்ம இடத்துல இருந்து குறிப்பாக இதை ஓதுங்க, இதை செய்யுங்கன்னு நம்மள்ட்ட பெருசாக எதுவும் கேட்டதே இல்லை சலவாத்தை தவிர. அந்த சலவாத்து கூட நம்ம ஓதும் போது நமக்கு மறுமையில பரிந்துரை செய்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால வந்து இந்த நாளில் அதிகமாக சலவாத்து ஓதுங்க. எப்பயும் நபியுடைய பெயர் கேட்டால் ஓதுவீங்க, தொழுகையில ஓதுவீங்க. ஆனால் பெயர் கேட்டாதான் ஓதணுன்ட்டு இல்லை, ஜும்மா நாள் வந்தால் நினச்சி நினச்சி நம்ம ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் நினைச்சு சலவாத் ஓதணும். நான் உங்களுக்கு எளிமையான சலவாத்தா நான் கடைசியில் கற்றுத்தரேன். அடுத்து மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு துவா ஏற்கப்படக்கூடிய நேரம் இருக்குது. ஜும்மாவுடைய நாள் வந்துட்டாவே துவா ஏதாவது ஒரு நேரத்தில் நம்ம கேட்டுக்கொள்ளப்படும். அந்த நேரத்தை எதிர்பார்த்து நம்ம என்ன பண்ணணும்னா துவா செய்து கொண்டே இருக்கணும். அப்படி நம்ம துவா செய்துட்டே இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்மளுடைய துவா அமர்ந்துச்சுன்னா நம்மளுடைய துவாக்கள் மறுக்கப்படாமல் கொடுக்கப்படும்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ அந்த நேரத்தை நம்ம எப்படி அடைந்து கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதற்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற இந்த வரியை ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி. அப்படின்னா என்ன அர்த்தம்னு வந்து பார்த்தீங்கன்னா, அல்லாஹுடைய சாந்தியும் சலாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாவதாக. இன்னும் ரப்பி ஃபிர்லினா என்னை மன்னிப்பாயாக, வர்ஹம்னினா எனக்கு அருள் புரிவாயாகனு அர்த்தம். இப்போ நம்ம முதல்ல இருந்து என்ன சொன்னோம்? ஒரு 3 விஷயம் சொன்னோம். அந்த 3 விஷயமே இந்த ஒரே வரியில் அடங்கிடுச்சு. எப்படின்னு பாருங்க. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின்னா நம்ம சலவாத் ஓதுறது. அடுத்தது ரப்பி ஃபிர்லிங்கிறது நம்ம இஸ்திகஃபார் ஓதுவது. கடைசியாக வருஹம்னிங்கிறது நம்ம ஜும்மா நாளில் கேட்கக்கூடிய ஒரு சிறப்புக்குரிய துவாவாக இருக்குது. ஏன்னா துவாக்கள்லேயே ரொம்ப சின்ன துவா தான் வருஹம்னி. அந்த வருஹம்னியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இந்த நாளில் செய்ய வேண்டிய 3 அமலையும் இந்த ஒரு வரியில நம்ம சுருக்கிட்டோம். அதனால இந்த ஒரு வரியை என்ன பண்ணுங்க, மனப்பாடம் பண்ணி வச்சு இன்னைக்கு உட்காரும் போது, நிற்கும் போது, தொழுதுட்டு ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடின்னு சொல்லிட்டு 7 7 முறை ஓதிக்கொண்டே வாங்க. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஓதிக்கிட்டே இருங்க. அப்படி நீங்கள் ஓதிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஜும்மா நாளுடைய முழு நன்மையும் பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்குது. ஜும்மா நாள் முழுவதுமே நபி அவர்கள் சொன்ன வழியில் நீங்கள் செலவு பண்ண ஒரு சிறப்பும் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலே துவா ஏற்கப்படக்கூடிய நேரத்தில் நீங்கள் கரெக்டாக ஓதிட்டிங்கன்னா உங்கள் துவா ஏற்கப்படும். அதுக்கு உங்களுக்கு நிறைய வந்து சான்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ஓதிட்டே இருப்போம் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை, வெறும் ஒரு வரி தான். அப்படிங்கும்போது கரெக்டாக துவா ஏற்கப்படக்கூடிய நேரத்தில் அமையிறதுக்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வான். அப்போ நம்மளுடைய முயற்சி உண்மையானதாக இருந்தால் அதனுடைய பலனும் நமக்கு எப்படி இருக்கும், உண்மையானதாக இருக்கும். நீங்கள் இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணுங்க, ஓதிவாங்க. என்ன ஓதணும்? அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் வந்து துவா செய்ய சொல்கிறீங்க. உங்களுக்காக நான் வந்து ஒவ்வொரு ஜும்மாவிலையும் துவா கேட்டுட்ருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையும் சிறந்ததையும் உங்களுக்கு தருவானாக. எனக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.